Hi friends, welcome to our channel. எல்லாரும் வந்து எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்னும் சூப்பராக வந்து ஒரு சமையல் பண்ணியாச்சு. கொஞ்ச நாளாக சமையல் வீடியோ போடையில். நான் வந்து சமையல் வீடியோ வந்து என்னோடய சமையல் வீடியோ பின்ன ஒரு சேனலை ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஓப்பன் பண்ணியிருக்கேன். அந்த சேனலில் தான் வந்து நான் வந்து லைவாக போடுவேன். அதனால் வந்து இதில் வந்து சமையல் வீடியோ போட முடியலை. மார்னிங் எழும்பி படபடன்னு வேலை செய்யனால வந்து அதில் வந்து நான் லைவாக போட்டு அப்படியே முடிச்சிருவேன். இன்னும் தான் வந்து கொஞ்சம் பையை வந்து சமையல் பண்ணியிருக்கேன். அதை வந்து இன்னும் ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். மார்னிங் எழுந்து பால் காப்பி காய்ச்சிச்சு. அப்புறம் வந்து இட்லிக்கு வந்து மாவு வந்து நான் வந்து ஒரு இடத்து வேக வச்சுருக்கேன். அப்புறம் வந்து வெந்நி வந்து கொதிக்க வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து எங்கள் ஏரியாவில் வந்து மழை வந்து பெய்துட்டே இருக்குது. நேற்று வந்து கொஞ்சம் பெய்து வெயில் எடுத்த போல் இருந்தது. இந்த ஃபுல்லாகவே மழை தூத்தி தூத்தி நல்லா உரச்சியும் பெய்யாமல் கொஞ்சம் தூத்தி தூத்தி பெய்துட்டே இருக்குது. உங்கள் ஏரியாவில் மழை பெய்தா இல்லையான்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சூப்பராக வந்து இட்லியும் அப்புறம் வந்து தேங்காய் சட்னி தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். எனக்கு அந்த சேனலில் தான் ஃபுல்லாகவே அது வந்து சமையல் வீடியோ மட்டும்தான் வரும். அதில் தான் வந்து நான் வந்து ரெகுலராக வந்து சமையல் வீடியோ போட்டுகிட்டே இருக்கேன். கொஞ்ச நாளாக மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து என்னோடய சேனலில் வந்து வரவே செய்யாது. அந்த மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஃபுல்லாகவே அந்த சேனலில் தான் வருது. விருப்பம் உள்ளவங்க அந்த சேனலில் வந்து நீங்கள் வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த சேனல் என்ன சேனல் நான் வந்து கூடி சீக்கிரம் வந்து என்னோடய இந்த சேனலை வந்து உங்களுக்கு வந்து இன்ட்ரடக்ஷன் பண்ணியிருப்பேன். அது இப்போ தான் ஓப்பன் பண்ணது, நியூ ஓப்பன் பண்ண சேனல் தான். கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் தான் வந்திருக்காங்க. நான் வந்து ஒரு நல்ல குட் நியூஸ் வரும்போது வந்து அந்த சேனலை வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து இன்ட்ரடியூஷன் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கொஞ்சம் வெண்டைக்காயும் கொஞ்சம் பீன்ஸ் தான் வந்து எங்கிட்ட இருந்து காய்கறி. அப்போ வந்து அந்த பீன்ஸ் வந்து தவிர நேற்று பீன்ஸ் தவிர வச்சுருந்தேன். அப்போ வந்து இந்த பீன்ஸை வந்து நம்ம வந்து கொஞ்சம் வேக வச்சு சும்மா உப்பு மஞ்சள் தூள் போட்டு கிண்டலான்னு சொல்லிட்டு பீன்ஸை வந்து வேக வச்சுருக்கேன். அப்புறம் வந்து வெண்டைக்காயை வந்து நறுக்கி வச்சுருந்தேன். வெண்டைக்காயை நறுக்கி வந்து நான் வந்து இப்போ வந்து வெண்டைக்காய் தவிர வந்து பண்ண போகிறப்ப இந்த வெண்டைக்காய் தவிரத்துக்கு பூண்டு, வெங்காயம், ஜீரகம், தேங்காய் துருவல், அப்புறம் வந்து வத்தல், கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு தான் என்னை வந்து சதைச்சி வச்சு வெண்டைக்காய் தவிர வந்து நான் வந்து பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். யாருக்கெல்லாம் வந்து நான் பண்ணுற சமையல் வீடியோ பிடிச்சிருந்தால் அதோட ஃபுல் வீடியோ வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து அது வந்து தனியாக வந்து அந்த வீடியோஸ் மட்டும் உங்களுக்கு எடுத்து ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து என்னோடய சேனலில் வந்து நிறைய கதைகள், சிறுகதைகள், தொடர்கதைகள் எல்லாமே வந்துட்டு இருக்குது. அப்புறம் வந்து யூடியூப் டிப்ஸு, காமெடி வீடியோஸ், இப்படி நிறைய வீடியோஸ் வந்து ரெகுலராக வந்துகிட்டே இருக்குது. நீங்கள் வந்து என்னுடைய சிறுகதைகளுக்கு சப்போர்ட் தந்துகிட்டே இருக்கிறீங்க. இப்போ வந்து நான் காமெடி வீடியோஸ் போடுறேன். அதுக்கு வந்து நீங்கள் வந்து சப்போர்ட் தாரீங்க. இன்னும் வந்து என்னுடைய சேனலுக்கு வந்து நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் தாருங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் நீங்கள் ஆதரவு தர தர தான் இன்னும் வந்து நான் வந்து பல நிறைய வந்து வீடியோஸ் போட வந்து என்னால் வந்து முடியும். நீங்கள் வந்து இதே போல் தொடர்ந்து சப்போர்ட் தந்துகிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து வெண்டைக்காய் வந்து வறுவல் வந்து ஓரளவு வந்து ரெடி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து சமையல் வீடியோ வரையில நினைப்பீங்க. இந்த சமையல் வீடியோ வரதுக்கு வந்து அந்த சேனலில் சமையல் வீடியோ போடுறதுனால இந்த சேனலில் சமையல் வீடியோ வரையில.
ஏன் வந்து நீங்கள் ரெண்டு சேனல் ஓப்பன் பண்ணிடு, இதே வந்து உங்களுக்கு வந்து என்ன டெவலப் ஆகலையே, மானிட்டைசேஷன் ஆகலையேன்னு சொல்லிட்டு நீங்கள் நிறைய பேர் கேட்கல. என்னோட இந்த சேனல் மானிட்டைசேஷன் ஆகலை. அப்புறம் இருக்கும்போது புதிய சேனல் எதுக்கு ஓப்பன் பண்ணேன்னா அது அதோட ரீசனை வந்து அந்த சேனல் எதுக்கு ஓப்பன் பண்ணேன் அப்படின்னு அதோட ரீசன் வந்து கூடிய சீக்கிரம் உங்ககிட்ட சொல்லி கண்டிப்பாக அந்த சேனலை உங்ககிட்ட அறிமுகப்படுத்து. அப்புறம் வந்து சூப்பராக வந்து இன்னும் வந்து இந்த கறிக்கு வந்து நேற்று ஒரு ரசம் வச்சனால இன்னும் வந்து சூப்பராக வந்து நம்ம பருப்பு கறி வைக்கலாம்னு சொல்லிட்டு சூப்பராக பருப்பு கறி வச்சாச்சு. இன்னும் ஆஃப்டர்நூனுக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்னா வந்து சூப்பராக வந்து பருப்பு கறி, அப்புறம் வந்து வெண்டைக்காய் வறுவல், பீன்ஸ் வந்து கூட்டு போல் வச்சுருக்கு. அப்புறம் வந்து இன்னும் ஆஃப்டர்நூன் போல் வந்து வெங்காயம் நறுக்கி போட்டு சூப்பராக வந்து முட்டை பொரியலை வந்து பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஆஃப்டர்நூன் எங்கள் வீட்டில் இருந்தது. வீடியோ பிடித்திருந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.